Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பிலிப்பு நான்கு ஆறாம் வசனத்தின்படி நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து விண்ணப்பங்களோடு ஸ்தோத்திரங்களோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைக்கு நம்ம அநேக விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கவலையாக மாறுகிறது. நீங்கள் மத்தேயு ஆறில் படிக்கும்போது உணவுக்காக கவலை, நாளை தினத்துக்காக கவலை. இந்த கவலை என்ன செய்யும் என்று நீங்க நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தைந்து படிக்கும்போது இந்த கவலை மனிதனை ஒடுக்குமா. அதனால்தான் கவலைப்படுவதனாலே ஒரு சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியுமா என்று கேட்கிறார். அப்போ கவலையை குறித்த ஒரு வெற்றி, கவலையிலிருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு நீங்கள் தேவனுக்கு தெரிவிக்க வேண்டும். அப்ப என்ன நடக்குமா? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் ஆளக்கடவது காக்க கடவுள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்? அந்த கவலையை ஒடுக்கணும்னா நம்ம கவலைக்கு முந்தி கொள்ளணும். கவலை ஒடுக்கும் என்று பேரு. அது நம்மளை ஒடுக்கிறோம். சுதந்திரமா இருக்க முடியாது, மகிழ்ச்சியா இருக்க முடியாது, எந்த விஷயத்தில் சந்தோஷத்தோடு செய்ய முடியாது. ஆனால் தான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பங்களோடு நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்ப தேவனுக்கு நீங்கள் எதனால கவலைப்படுகிறீர்களோ, எந்த கவலை உங்களை ஒடுக்குதோ, அதுல நாளை தினத்துக்காக, நாளைக்கு ஒரு ஒரு வேலை ஒரு தேவைகளுக்காக இருக்கலாம், நாளைக்கு நடக்க வேண்டிய நல்ல நிகழ்ச்சிக்காக இருக்கலாம், அதுக்காக உண்டான கவலை, இல்லை என்றால் சரீரத்தை குறித்து கவலை, உணவு குறித்த ஒரு கவலை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தேவனுக்கு அதை தெரிவிக்கும் போது எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனையை காக்க கடவுது. நீங்க பைபிள்ல லூக்கா பத்தாம் அதிகாரத்துல நீங்க முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாம் படிச்சுட்டே வந்தா மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கினாள். இயேசுவோடு இருக்கிறவர்கள் தான், இயேசுவை நம்புகிறவர்கள் தான். ஆனாலும் அவர்களுக்கு கவலையை அவர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் மேல் பாரத்தை வைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணங்களும் சிந்தைகளும் இல்லாதபடினால்தான் அவங்க வாழ்க்கையில பல தோல்விக்கும் நஷ்டத்துக்கும் கண்ணீருக்கும் காரணம். இந்த பரிசுத்த வேதம் நமக்கு அழகாய் சொல்கிற வார்த்தை, எல்லாவற்றை குறித்து நீங்க என்ன பண்ணுமா, விண்ணப்பங்களோடு ஸ்தோத்திரங்களோடு, தேவனே இந்த விஷயங்கள் நான் வேதனைப்படுகிறேன், இந்த விஷயத்தை நான் கஷ்டப்படுகிறேன், என் வாழ்விலே ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் ஆளக்கடவது. கர்த்தர் இந்த வேத வாக்கியத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.